ஜெகதாப் மகா பிரத்யங்கிரா காளி கோவிலில் சிறப்பு பூஜை,பெருந்திரளாக மக்கள். கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினம் ஒன்றியம் ஜெகதாப் கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் அதர்வன பத்ரகாளி சுயம்பு ஸ்ரீ மங்கள மகா பிரத்தியங்கிரா காளி பீடம் டிரஸ்ட் மற்றும் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஸ்ரீ சுடலை வனக்காளி ஆலயத்தில் ஒன்பதாம் ஆண்டு பிரம்மாண்ட பால்குட அபிஷேக பெருவிழா நடைபெற்றது. ஆடி முதல் வெள்ளியன்று காலை எட்டு மணி அளவில் ஜெகதாப் ஊர் எல்லையிலிருந்து பக்தர்கள் அக்னி கரகம் ஏந்தி அலகு போட்டுக்கொண்டு நூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் நீல நிற ஆடை அணிந்து வந்து தங்கள் தலை மீது பால் குடங்களை எடுத்து வந்து மகா பிரத்தியங்கிரா காளிக்கு பால் அபிஷேகம் செய்து பக்தர்கள் அருள் பெற்றனர். மாலை ஆறு மணிக்கு தீமிதி விழா நடைபெற்றது. காலை முதல் மாலை வரை அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆண்கள், பெண்கள் பால் அபிஷேகம் செய்தனர். ஜெகதாப் சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள் பேசுகையில், இந்த புனித தலத்தில் வந்து அருள் பெற்ற பக்தர்களுக்கு கோவிலின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றார். விழாவிற்கான ஏற்பாடுகளை சக்தி ஸ்ரீ பிரகாஷ் சுவாமிகள், வேடியப்பன் மணிமேகலை மற்றும் குடும்பத்தினர்கள், கோவில் நிர்வாகிகள் செய்திருந்தனர்.
தைரியமா வாங்க, சாமி வேண்டி வாங்க, ஒண்ணு ஆகாது, உள்ள வாங்க. அவங்க காலை வச்சு தண்ணி உள்ள போயிருக்கும்.
மஞ்சாத்தூள் போட்டு போடுற ஃபஸ்ட்டு. இப்போ வராங்க பாரியா.